குர்ஆன்ல முதஷாபிஹான ஆயத்துகள்னு சொல்லுவாங்க, ஹாஃபிஸாக்களுக்கு தெரியும். ஒரே மாதிரி வர்ற ஆயத்து ஒரே மாதிரி வரும், ரொம்ப கவனமா இருக்கும், இல்லாட்டி வழுக்கிறோம் வழுக்கிறோம். இந்த குலியா ஐயுவல் காஃபிரூன் ஓதி சொல்லி பாருங்களேன், நம்ம ஆளுகளை மனப்பாடமா. நிறைய பேர் குலியா ஐயுவல் காஃபிரூன் அவ்வளோ சீக்கிரம் ஓத மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. காரணம் மாட்டிக்குவாங்க, எங்கேயாவது அதை ஏதாவது இதாயிரும். நம்மளுடைய மனப்பாட சக்தியே ரொம்ப ரொம்ப கம்மி. ஹாஃபிஸ்களுடைய மனப்பாட சக்தி எவ்வளவு பவர்னு பாருங்க. சுமார் 150 145 ஆயத்துகள் தஷாபுகா குர்ஆன்ல மாறி மாறி வருது என்று எழுதுகிறார்கள் உலமாக்கள். அதுல கவனம் இல்லைன்னா எங்கேயோ போயிடும். நம்மளே மனப்பாடமா ஓதுறோம்ட்டு ஓதணும்னா சூரா யாசின்ல ஆரம்பிப்போம், ஒரே மாதிரி அங்கே வயகூலூன மதா ஹாதல் வஅது இன் குன்தும் சாதிகீன் அப்படின்னு யாசின்ல வருமா? அங்கிருந்து இங்க வந்துருவாரு. தபாரக்கல்லதி குல் இன்னமல் இல்மு இன்தல்லாஹ் வ இன்னமா அன நதீரும் முபீன். இங்க அங்கிருந்து இங்க வந்துட்டாரு, பலிக்கிட்டே போகும். வயகூலூன மதா ஹாதல் வஅது இன் குன்தும் சாதிகீன் எக்கச்சக்கமான இடத்துல வருது. நம்மள மனப்பாட சக்தி நம்மள்ட்ட எப்படி தெரியுமா இருக்கு? வீட்டில் காய்கறி வாங்கிட்டு வான்னு அனுப்பிச்சு விட்டாங்கன்னு வைங்களேன், 4 பொருள் தான் சொல்லி விடுவாங்க. கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், இஞ்சி அப்படிம்பாங்க. இவர் கடையில் நின்றுட்டு இன்னொரு தடவை ஃபோன் பண்ணுவார், கத்திரிக்காய் தக்காளி ஓகே, அப்புறம் என்னமோ சொன்னீல்ல என்னது அப்படிம்பாரு. நம்ம அங்கிருந்து திரும்ப சொல்லணும். இப்போல்லாம் சில பேர் மொபைலில் இது எடுத்துகிட்டு போயிடுறாங்க, இப்படி எடுத்துகிட்டு அங்கே போய் மனப்பாட சக்தி இல்லை. சும்மா சாம்பிளுக்காக ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பிபியோட நம்பர் கேட்டு பாருங்க, நிறைய பேருக்கு மனப்பாடம் இருக்காது. கொஞ்சம் இருங்க பார்த்து சொல்கிறேன். கொடுமை என்னன்னா சில பேர்த்துக்கு அவங்க நம்பரே தெரியாது, இதில் பார்த்துக்கன்றுவாங்க. மனப்பாட சக்தி என்பது அல்லாஹ் வழங்குவது, குவத்துல் ஹிஃபது, அல்லாஹ் கொடுக்கிறான் அந்த மனப்பாட சக்தி. திருக்குர்ஆன் ஒரு மிகப்பெரிய அபூர்வமான அற்புதமான ஒரு கிதாப். அதற்கு சேவை செய்வதுதான் மதரசாக்கள், அதற்கு சேவை செய்வதுதான் மதரசாக்கள். இன்னைக்கு மேராஜுல் உலூம் முதல் மதரசா எங்க வந்துச்சு தெரியுமா? மதரசா அர்க்கம்னு பேர், மக்காவுல வந்தது. அர்க்கம் ஒரு 16 வயசு பையன், அர்க்கம் இப்னு அர்க்கம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், என் வீட்டை எடுத்துக்கங்க, மதரசாவாக்குங்க. அங்க உட்கார்ந்து குர்ஆனை ஓதினார்கள், மனப்பாடம் செய்தார்கள். அந்த வீடு முதல் மதரசா. அதற்கு பின்னாலே மதீனாவினுடைய சுஃபா மதரசா. எல்லாம் குர்ஆன் ஓதினார்கள், மனப்பாடம் செய்தார்கள். அங்க ஓதுனவங்க ஒரே நேரத்தில் 200 பேர். இன்றைக்கும் அந்த திண்ணை இருக்கிறது.
மதரசாவில் உட்கார்ந்து ஓதுறவங்களுக்கு அஸ்ஹாபு சுஃபா, திண்ணை தோழர்கள் அப்படின்னு பேர். அப்படின்னா பள்ளிவாசல்ல உள்ள திண்ணையில உட்கார்ந்து குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பாங்க, மனப்பாடம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, வஹீயில இறங்கிய வசனங்களை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். இன்னைக்கெல்லாம் திண்ணை தோழர்கள்னா வேற அர்த்தம். பள்ளிவாசல் திண்ணையில உட்கார்ந்து இருந்தாங்கன்னா ஃபசாது பேசிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு உள்ள திண்ணை தோழர்களே வேற. மக்ரிப்ல இருந்து இஷா வரையும் பொழுது போகாது. உட்காந்து பிஸ்மில்லான்னு யாரையாவது பற்றி ஆரம்பிக்க வேண்டியது, எதையாவது பேச வேண்டியது. மோடியில் ஆரம்பித்து பேஷ்மாம் வரைக்கும் ஓடும் மக்ரிப் டு இஷாவில். இந்த திண்ணை தோழர்கள் இல்லை, நான் சொல்றது அந்த திண்ணை தோழர்கள். 70 வயசு 80 வயசு உடைய சஹாபிகளும் மனப்பாடம் செய்தார்கள். 8 வயசு 10 வயசு உள்ள இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களும் மனப்பாடம் செய்தார்கள்.